Taste Daily. Taste the Daily.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Love டுடேக்கு அப்புறம் வந்து என்ன நிகிதா நிகிதான் தான் அதிகமாக கூப்பிட்டுருந்தாங்க. இப்போவும் நிகிதான் கூப்பிட்றாங்க.
ம்.
சிங்கிளோட இன்ஸ்டாகிராம் டேக்ல மென்ஷன்ஸ்லயும் நிகிதா அப்படின்னு கத்துறது தான் அதிகமாக இருந்தது.
எது ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டீங்க, தமிழா தெலுங்குவா?
தமிழ் தான். ஹரிணி வந்து ஒருத்தங்களை லவ் பண்ணா அவங்களோட மேக்சிமம் அந்த லவ்வுக்காக கொடுப்பாங்க. நானும் அப்படிதான். தியேட்டர்ல நான் ஆக்சுவலாக தியேட்டர்ல பார்க்கல dragon, நான் வந்து ஓடிடியில் தான் பார்த்தேன்.
ஓ ஓகே. இப்போ love today two எடுத்து ஒருவேளை ஹீரோயின் உங்களுக்கு பதிலாக வேற யாராவது போட்டா விடுவீங்களா pradeep ranganathan?
ம் ம் நான் ரொம்ப சூஸியாக தான் ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
எனக்கு வந்து நிறைய படம் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு இல்லை. டெய்லி நான் லேர்ன் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ ஃபெயிலியர்ஸோ இல்லை நம்ம கீழே போகிறதோ சக்ஸஸ் ஆகலைங்கிறதோ நார்மல் லைஃப்லையுமே நடந்துட்டு தான் இருக்கு.
ம். பையனை பிறந்திருந்தா இதெல்லாம் பண்ணியிருந்திருக்கலாம், பட் என்னால் பண்ண முடியல அப்படின்னு ஃபீல் பண்ண மாதிரி.
டெஃபினெட்லி இருந்திருக்கும். ஒரு பொண்ணாக இருந்தால் கண்டிப்பாக அந்த ஃபீல்.
ஆ. உங்கள் பாய் ஃப்ரெண்டோட மொபைல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவீங்களா தைரியமா?
ஆ பண்ணுவேன்.
அப்படி அவரோட ஃபோன் வாங்கினா ஃபர்ஸ்ட் என்ன பார்ப்பீங்க?
ஸ்னாப்சாட்.
jananayagan வந்து நீங்கள் ஒரு ரோல் பண்ணுறீங்க, அப்புறம் உங்கள் ரோலுக்கு பதிலாக வந்து மமிதா பைஜு பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அவங்க கூட நடிக்கிறதுக்கு இன்னொரு படத்துக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எங்கிட்டனா என்னென்னமோ கேட்குறாங்கன்னா.
Behind Talkies வியூவர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நான் உதய். ஸோ இன்னைக்கு நம்ம எபிசோடில் நம்ம கூட பேச வந்திருக்க கெஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இவங்களை நாச்சியார் இவானான்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் லவ் டுடே இவானான்னு சொன்னாங்க, இப்போ வந்து தெலுங்குல இவங்க வந்து சிங்கிள் இவானான்னு சொல்கிறாங்க. So let's welcome single Ivana. வணக்கம்.
வணக்கம்.
Yeah, so first of all big congratulations. ஏன்னா அந்த சிங்கிள் படம் வந்து பயங்கரமாக ரிலீஸ் ஆகி நல்லா ஓடி இருக்கு.
Thank you.
அண்ட் இப்போ ஓடிடிலும் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. So let me start with Single itself. அந்த first first film in Telugu வந்து எனிவே ஸ்பெஷலாக தான் இருந்திருக்கும். ஆல்ரெடி love today release ஆனப்போ அங்கே வந்து பயங்கர ஹிட்டு. அண்ட் பிரதீப்க்கும் சரி உங்களுக்கும் சரி அங்கே வந்து நல்ல ஒரு ஃபேன் பேஸ் ஒன்று கிரியேட் ஆச்சு. இப்போ இந்த சிங்கிள் ஃபிலிம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த feel, and share your experience in Telugu industry first film?
தெலுங்குல ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ங்கிறது வந்து கீதா ஆர்ட்ஸில் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுதான் அஸ் அன் ஆக்டர் ஒரு பெரிய விஷயம்.
ம்
அது அதுலேயும் வந்துட்டு இப்போ வித்யா மேம் சரி, வித்யா மேம் வந்து ஆல்வேஸ் செட்டில் தான் இருப்பாங்க.
ம்
ஸோ அவங்க எப்போவுமே கோஆர்டினேட் பண்ணிட்டு எப்போவுமே செக்இன் பண்ணிட்டு எல்லாமே கரெக்டாக போகுதா அப்படி எப்போவுமே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, என்ன நடக்குது எப்படி இருக்குங்கிறது.
ம்
அது ஆக்சுவலி ஒரு ப்ரொடியூசர் வந்து அப்படி அவ்வளோ கீனாக ஒரு படத்தை அவங்க பார்த்து நான் பார்த்ததில்லை. ம் அதுதான்.
ஓகேங்க. ஆ
அப்புறம் வந்து தெலுங்கு லாங்குவேஜ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது ஃபஸ்ட்டு.
ம்
ஆனால் அதுக்கப்புறம் அடாப்ட் ஆகிட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க ஆரம்பித்தேன். இப்போது பேசிக் மட்டும்தான் தெரியும். ஆனால் லவ் டுடேக்கு அப்புறம் இப்போவும் கேட்டிங்கன்னா
ஓகே.
லவ் டுடேக்கு அப்புறம் வந்து என்ன நிகிதா நிகிதான் தான் அதிகமாக கூப்பிட்டுருந்தாங்க. இப்போவும் நிகிதான் கூப்பிட்றாங்க.
ம்
சிங்கிளோட இன்ஸ்டாகிராம் டேக்ல மென்ஷன்ஸ்லயும் நிகிதா அப்படின்னு கத்துறது தான் அதிகமாக இருந்தது. ஆனாலும் என்ன ஹரிணின்னு கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க.
யா
அது வந்து I am very happy about that.
But first வந்து நீங்கள் மலையாளம் நல்லா பேசுவீங்கன்னா அது உங்களோட ஓன் லாங்குவேஜ்.
ம் ம்
தமிழ் வரும்போது நீங்கள் தமிழ் கற்றுக்கிட்டீங்க நாச்சியார் டைமில். இப்போ தெலுங்குவும் கற்றுக்கிட்டீங்க.
ம்
how easy இந்த லாங்குவேஜஸ் கற்றுக்கிறது? ஏன்னா சில பேருக்கு வந்து டக்குன்னு வந்துடும், சில பேருக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு எப்படி இருந்தது அண்ட் எது ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டீங்க, தமிழா தெலுங்குவா?
ம் தமிழ் தான். என்ன தமிழுக்கும் மலையாளத்துக்கும் பெரிய ஒரு வித்தியாசம் வித்தியாசம் இருக்கு.
ஓகே. ம்
ஆனாலும் கத்துக்கிறதுக்கு கத்துக்கிறது இன்னும் ஈஸி.
ம்
தெலுங்கு வந்து கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ்.
ம்
பட் ட்ரை பண்ணேன் மேக்ஸிமம் தெலுங்குல கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு.
ம்
அதனால கொஞ்சம் ஈஸியாக கற்றுக்கிட்டேன். ஆனால் இப்போ அந்த டச் போயிடுச்சு. அங்கே இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா பேச முடியும். இங்கே வரும்போது அந்த கனெக்ஷன், ப்ளூடூத் கனெக்ஷன் டிஸ்கனெக்டட்.
ஓகே. அப்பப்போ கனெக்ட் ஆகிட்டே இருந்தால் அது கரெக்டாக வந்துடும், ஒரு ஃப்ளோ இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர். அண்ட் இதில் ஹரிணி கேரக்டர் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கேரக்டர்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ பாய்ஸ்க்கெல்லாம் ஏன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, எப்பயுமே உங்களுக்கு தெரியும் ரியல் லைஃப்ல வந்து பசங்க தான் பொண்ணுங்க பின்னாடி போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயை இருக்குது. ஆனால் ரியல் லைஃப்ல பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களும் பசங்க பின்னாடி வருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எப்போல்லாம் ஸ்க்ரீனில் பார்க்குறோமோ அப்போல்லாம் பசங்களுக்கு வந்து அது க்ளோஸ் டு ஹார்ட் ஆகிடும். ஸோ ஹரிணி கேரக்டர் வந்து உங்களுக்கு நரேட் பண்ணும்போது how much of Harini வந்துட்டு அலினால இருந்தாங்க, எவ்வளோ தூரம் நீங்கள் கனெக்ட் பண்ணீங்க, எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லைனா?
கனெக்டிவிட்டி இன் the sense வந்து ஹரிணி வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜெட்டிக் அப்படின்னு சொல்லலாம். அவங்க ரொம்ப துரு துருன்னு இருப்பாங்க. Alina also has a side like that.
ம்
ஆனால் எப்போவுமே அதை பார்க்க முடியாது. பட் எனக்குமே அந்த சைடு இருக்குது.
Okay.
And Harini is a dancer. எனக்கு டான்ஸ் ரொம்ப பிடிக்கும். I am not a dancer, but எனக்கு டான்ஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
அப்புறம் வந்துட்டு ஹரிணி வந்து ஒருத்தங்களை லவ் பண்ணால் அவங்களோட மேக்ஸிமம் அந்த லவ்வுக்காக கொடுப்பாங்க.
ஓகே.
நானும் அப்படிதான்.
ஓகே.
அந்த அதுவும் என்னோட ஒரு ஒரு கேரக்டரிஸ்டிக். டிஃப்ரென்ஸ் கேட்டிங்கன்னா ஹரிணி நல்லா டான்ஸ் ஆடுவாங்க.
ஓகே. அலினாக்கு வந்துட்டு நல்லா டான்ஸ் ஆடுறவங்களை பிடிக்கும், ஆனால் அவங்களுக்கு டான்ஸ் வராது.
டான்ஸ் வரும் கொஞ்சம் ஒரு லிமிட்டு தான், லிமிட்டுக்கு தான்.
ஆ எந்த டான்ஸ்? Any specific?
ஐ நான் வந்து பரதநாட்டியம் தான் கற்றுக்கிட்டேன் சின்ன வயசுல.
ம்
But Harini is like free freelance தான். அவங்க ஃப்ரீ ஸ்டைல் தான் அதிகமாக பண்ணுறாங்க.
ம்
பெருசாக ஆக்சுவலி சிமிலாரிட்டி தான் எனக்கு அதிகமாக தெரிஞ்சது அந்த கேரக்டர்.
ஓகே. பட் எங்களுக்கு நிக்கிதா டான்ஸ் தாங்க, அந்த பாட்டுக்கு ஆடி இருப்பீங்கல்ல லவ் டுடேல, அதுதான். And one more huge surprise வந்துட்டு, அதாவது வெல் அந்த இடத்துல டிராகனில் கிளைமேக்ஸில் ஒரு கேரக்டர் வரப்போகிறாங்க அப்படின்னு உடனே எல்லாருமே தெரியும் இவங்க தான் வரப்போகிறாங்கன்னு தெரிஞ்சும் அது சர்ப்ரைஸ் ஆனதுன்னா அது உங்கள் கேரக்டர் தான். ஏன்னா இப்போ அந்த அந்த மியூசிக் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு வரப்போறாங்க அப்படின்னா pradeep ranganathan இது நடந்தால் சூப்பராக இருக்கும்னு எல்லாம் எதிர்பார்த்தோம். திருப்பி அந்த காம்பினேஷன் பார்த்தோன்னே எல்லாருக்கும் அது வந்து எக்ஸைட்டிங்காகவும் இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது நரேட் பண்ண உடனே? ஃபர்ஸ்ட் உடனே எஸ் சொல்லியிருப்பீங்க, பட் தேட்டரில் பார்க்கும்போது எப்படி இருந்தது அந்த மூமெண்ட்?
தியேட்டரில் நான் ஆக்சுவலி தியேட்டரில் பார்க்கல dragon.
ஓ ஓகே.
நான் வந்து ஓடிடியில் தான் பார்த்தேன். dragon ரிலீஸ் ஆனப்போ சிங்கிள் மூவியோட ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது.
ம்
அப்போது வித்யா மேம் வந்து என்கிட்ட சொன்னாங்க, உங்களுக்காக தியேட்டர்ல எல்லாரும் விசில் போடுறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நான் அஸ்வந்த் அவங்க ஆக்சுவலி வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க, நீங்கள் தியேட்டரில் பாருங்க, படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ரெஸ்பான்ஸ் பயங்கரமாக இருக்கும், இது பெரிய ஒரு ட்விஸ்டாக இருக்கும், எல்லாரும் வந்து அப்படியே வேற லெவலில் போயிடும்னு அவங்க சொன்னாங்க.
ம்
அப்போ நானும் சரி ஓகே, எனக்கு வந்து அந்த அளவுக்கு நான் திங்க் பண்ணலை, இது இப்படி ஒரு இது இருக்கும் ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ம்
ஆனால் வித்யா மேம் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, அப்புறம் மேனேஜர் சைடு வந்து கிஷோர் சார், அவங்க பன்னி கணேஷ் சார், இவங்க எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து எனக்கு சரி தியேட்டர் போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசையாக இருந்தது.
ஓகே.
அப் ஆனால் பார்க்க முடியல. பட் இன்ஸ்டால டேகு, மென்ஷன்ஸு, எடிட்டு இதெல்லாம் பார்க்கும்போது I felt very happy.
ம்
ஒரு ரீல் ஒன்று இருந்தது, பேரண்ட்ஸ் சாய்ஸ், அப்புறம் my choice and last வந்து காட்ஸ் சாய்ஸ் இந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு Reel.
God's choice. Okay.
அது I felt very happy seeing that.
But நீங்கள் வந்து கண்டிப்பாக தேட்டரில் பார்த்துருக்கணும், ஏன்னா மீதி ரெண்டு ஹீரோயின்ஸும் பொறாமப்படுற அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வந்தது.
ம் <laughs>
ஓகே, ஸோ இப்போ இந்த தாட் சடனாக மைண்டுக்கு வருது. ஓகேவா, இப்போ லாஸ்ட் சீன் வந்து நீங்கள் தான் வருவீங்கன்னு எங்களுக்கு இப்போ நான் கெஸ் பண்ணிட்டேன். ஓகே, pradeep ranganathan இவங்க வந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு.
கெஸ் பண்ணிட்டீங்களா?
ஆ கெஸ் பண்ண அதான் சொல்கிறேன், கெஸ் பண்ணிட்டும் நீங்கள் வரும்போது அது சர்ப்ரைஸாக இருந்தது.
ஓகே ஓகே. ம் ம்
ஓகேவா, ஸோ இப்போ உங்களுக்கு பதிலாக வேற யாராவது வந்தால் எப்படி இருந்திருக்கும்னு சும்மா யோசிச்சேன். ஸோ அந்த கொஸ்டின் எப்படி கேட்குறேன், இப்போ love today two எடுத்து ஒரு வேளை ஹீரோயின் உங்களுக்கு பதிலாக வேற யாராவது போட்டா விடுவீங்களா pradeep ranganathan, இல்லை அந்த கேரக்டர் மேலே இருக்க பொசிஷனஸ்ல சண்டை போடுவீங்களா?
ம் ம் ம்
நிக்கிதா கேரக்டர் மேலே இருக்க.
ஐயோ, நிகிதா வந்து டெஃபினெட்லி நான் தான் ப்ளே பண்ணணும்னு எனக்கு இருக்கும்.
ஓகே, சரி, ஒருவேளை செகண்ட் ஹீரோயின் யாராவது வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா ஒத்துப்பீங்களா லவ் டுடேல? நீ Okay.
It depends on the script. இப்போ என்னன்னா ஒரு ஸ்கிரிப்ட் நீங்க பார்க்கும்போது அது எந்த விதத்திலும் மாத்திரலாம்ல.
ம் யா
டிராகன்லயும் அப்படிதான். அங்கே இப்போ பார்த்தீங்கன்னா மூணு ஹீரோயின்ஸ் வராங்க, ஆனா எதுலுமே வந்து இந்த கேரக்டர் கீழே போயிடுச்சு, இந்த கேரக்டர் மேலே போயிடுச்சு அப்படின்னு வரல.
ம்
என்னன்னா அது அந்த கேரக்டர் அந்த ஸ்கிரிப்ட் அப்படி பேலன்ஸ் பண்ணியிருக்குது.
ம்
அந்த மாதிரி ஸ்கிரிப்ட்னா எனக்கு ஓகே.
ஓகே, பட் இருந்தாலும் நிக்கிதாவுக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸு. ஏன்னா audience எல்லாம் நிக்கிதாவை தான் வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க.
Thank you thank you thank you thank you.
சூப்பர். இன்னொரு விஷயம் வந்துட்டு, you're very young, but I want to know this, உங்களோட ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் எப்படி இருக்கும்? ஏன்னா இப்போ இது வரைக்கும் உங்கள் ஃபில்மோகிராஃபி வந்து செலக்டடாக கொஞ்சம் படங்கள் தான் பண்ணியிருக்கீங்க. பட் ஒரு ஒரு வேரியேஷன் கொடுத்துருக்கீங்க. இப்போ கல்வன் மாதிரி ஒரு கேரக்டர் எங்களால் பார்க்க முடியுது, நாச்சியார்லேயும் ஒரு ஹெவியான ரோல், அது நடக்கிறதும் இருக்கும், பட் நீங்கள் செலக்ட் பண்ணுறதும் இருக்கும் இல்லையா? So how do you select the script? என்ன பேராமீட்டர்ஸ் வச்சு இந்த படம் நம்ம பண்ணலாம் வேணாம்னு டிசைட் பண்ணுவீங்க?
நான் ரொம்ப சூஸியாக தான் ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
எனக்கு வந்து நிறைய படம் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு இல்லை.
ம்
பண்ணுற படங்கள் வந்து எல்லாரும் ரசித்து பார்க்கணும், இல்லை அதுலேருந்து ஏதாவது ஒரு மெசேஜ் வரணும், ரெஜிஸ்டர் ஆகணும், என்னோட கேரக்டர் வந்து அவங்க அவங்க மெமரியில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு திங் எனக்கு இருக்குது.
ம்
ஸோ ஒரு ஸ்கிரிப்ட் கேட்கும்போது என்னோட கேரக்டருக்கு இருக்கிற எக்ஸைட்டிங் எலமெண்ட் தான் நான் ஃபஸ்ட்டு பார்க்குறது.
ம்
அந்த கேரக்டர் வந்து எக்ஸைட்டிங்காக இருந்தால் பண்ணுற எனக்குமே அது எக்ஸைட்டிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அப்புறம் லவ் டுடேக்கு அப்புறம் எனக்கு தெரிய வந்தது, நான் பண்ணுற ஒவ்வொரு கேரக்டர்ஸுமே ஆடியன்ஸுக்கு ஆடியன்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, அதோட இம்பேக்ட் வந்து ஆடியன்ஸுக்கு இருக்கும்.
ம்
அது வந்து லவ் டுடேக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சிடுச்சு. அதனால சூஸியாக தான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
அது அதுவும் இல்லாமல் நான் வந்து ஸ்டடீஸும் இப்போது இது கூட சேர்த்து பண்ணிகிட்ருக்கேன்.
ம் ம்
ஸோ அதையும் பேலன்ஸ் பண்ணணும். Because I started my M Com.
ம்
ஸ்டார்ட் பண்ணது கண்டிப்பாக ஃபினிஷ் பண்ணணும்னு இருக்குது எனக்கு.
ஓகே.
அதனால அதுவும் பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன், கரியரும் பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டெடியாக போயிட்டு இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு ரியல் லைஃப் dragon மாதிரி அங்கேயும் இருக்கீங்க, படிச்சுட்டும் இருக்கீங்க. Okay, but at the same time இப்போது நீங்கள் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் செலக்ட் பண்ணுறீங்க, அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. பட் ரிசல்ட்ஸ் வந்து நம்ம கையில் இல்லை. ஒரு படம் நல்லா போகும், ஒரு படம் நல்லா போகாது. இப்போ நீங்கள் இவ்வளோ மெச்சூர்டாக ஆன்சர் பண்ணதால சொல்கிறேன், அந்த ரிசல்ட் எப்படி எடுத்துப்பீங்க ஆஸ் அன் ஆக்டர்? ஒரு படம் நீங்கள் உங்கள் ஹார்ட் அண்ட் எஃபர்ட் எல்லாம் போட்டு அந்த படம் ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னா how much it will affect you and next படத்துலேருந்து அந்த லேர்னிங் எப்படி கேரி ஓவர் பண்ணுவீங்க?
I learn daily, நான் லேர்ன் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ ஃபெயிலியர்ஸோ இல்லை நம்ம கீழே போகிறதோ சக்ஸஸ் ஆகலைங்கிறதோ நார்மல் லைஃப்லையுமே நடந்துட்டு தான் இருக்கு.
ம்
This is not the first time I am facing ஒரு ஃபெயிலியரோ இல்லை எக்ஸ்பெக்டேஷன் லெவலுக்கு ரீச் ஆகலைங்கிறது வந்து சினிமாவில் மட்டும் இல்லை, நம்ம நார்மல் லைஃப்ல நடந்துக்கிட்டே இருக்கும்.
யா யா
அது நிறைய ஃபேஸ் பண்ணி தான் நான் இந்த இதுக்கு வந்துட்டேன். So I learn from everything. என்னால் அந்த ஃபெயிலியர் வந்து எனக்கு என்ன லெசன் கொடுத்துச்சு அதுதான் நான் ஃபஸ்ட்டு பார்க்குறது.
ம்
எதனால இது இப்படி ஆயிடுச்சு, எதனால இப்படி ஆயிடுச்சுன்னு ஓவர் திங்க் பண்ணாமல் அதுலேருந்து நான் அந்த விஷயம் லேர்ன் பண்ணிடுவேன். ஸோ அதனால I am okay.
நான் எவ்வளோ ரெசிஸ்ட் பண்ணாலும் என்னால் தடுக்க முடியல. ஒரு ரொம்ப சில்லியாக ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிறேன். உங்களோட ப்ரொடியூசரில் மூணு ப்ரொடியூசர்ஸ் வந்து பயங்கர செலிபிரிட்டியான ப்ரொடியூசர்ஸ். அல்லு அரவிந்த் சார், அப்புறம் ஏஜிஎஸ்ல, அப்புறம் டோனி சார்.
ம் ம் ம்
மூணு செலிபிரிட்டி ப்ரொடியூசரில் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸான ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஒரு ப்ரொடியூசர்னா யாரை சொல்லுவீங்க?
இல்லை, எல்லாரும் ஒவ்வொரு விதத்துலேயும் ஃபேவரட் தான்.
ம் இல்லை, அந்த பதிலெல்லாம் எங்களுக்கு வேணாங்க, ஒரு பதில் வேணும்.
ஆனால் என் கூட ஆனால் என் கூட ரொம்ப இதுவாக பேசினது வந்து அல்லு அரவிந்த் சார் தான்.
ம்
அவர் வந்து நிறைய நேரம் என் கூட பேசினாங்க. பேசு செட்டில் ஒரு நாளைக்கு அவங்க விசிட் பண்ணாங்க செட்டு.
ஓகே.
என் ஃபேமிலி பற்றி கேட்டாங்க, என்னோட கெரியர் பற்றி கேட்டாங்க, நிறைய விஷயங்கள் பேசினாங்க.
ம்
ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக பேசுவாங்க அவங்க. நான் போய் பேச அவங்க எனக்கு வந்து அவங்க கிட்ட பேசுறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்தது.
ம்
பட் அவர் வந்து ரொம்ப ஹம்புலாக சிம்பிளாக வந்து என்கிட்ட பேசினாங்க. அப்புறம் கேரளாவில் அவங்க ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் வந்திருக்கோம் வந்திருக்காங்க என்னெல்லாம் சொன்னாங்க.
ஓகே.
என்னை பார்க்கும்போது அவங்களுக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாங்க. He he told me that he is very happy to meet a nice actor அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு ப்ரொடியூசர்கிட்ட இருந்து வரும்போது அது ஒரு ரொம்ப பெரிய விஷயம்.
யா
சக்ஸஸ் மீட்லேயும் நான் சக்ஸஸ் மீட் என்னால் அட்டன் பண்ண முடியல. சக்ஸஸ் மீட்லேயும் அவங்க சொன்னாங்க, கீதா ஆர்ட்ஸில் இதுக்கப்புறம் என்னை காஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது சான்சஸ் இருக்குன்னா he always want me to cast again and again again அகெயின்னு அவங்க சொன்னாங்க.
ம் ம்
அண்ட் இது இது நீங்கள் கேட்பீங்கன்னு அவங்க கேட்கணும் அப்படின்னு அவங்க சக்ஸஸ் மீட்ல சொன்னாங்க. So I was very happy to hear that.
nice.
ஒரு ப்ரொடியூசர் வந்து அவங்களோட நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் படத்தில் என்னை காஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும்னு சொல்றது வந்து not everybody gets that.
Biggest compliment. Yeah, nice.
ரொம்ப ரேரான ஒரு இது. அது எனக்கு எனக்காக சொன்னாங்க, அது ரொம்ப happy.
Okay, so Allu Aravind sir is a winner.
Yes,
Okay, so இப்போ ஒரு செக்மெண்ட் ஒன்று விளையாடிடலாம், ஓகேவா? நான் வந்து உங்களை ஒரு செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் கேட்பேன், நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணணும், ரொம்ப நேரம்லாம் யோசிக்கக்கூடாது.
டக்கு டக்கு.
ஓகே, உங்ககிட்ட ஒரு டைம் ட்ராவல் ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் லைஃபோட எந்த ஒரு பாயிண்ட்லையும் நீங்கள் போய்க்கலாம், நீங்கள் டைம் ட்ராவல் பண்ணிக்கலாம் அப்படின்னா எந்த வருஷத்துக்கு போவீங்க, எந்த விஷயத்தை மாற்றுவீங்க?
ம் I don't want to change anything. சீரியஸாக நிஜமா I don't want to change anything.
ஓகே, நிஜமா சின்னதாக கூட எதுவுமே இல்லையா? ஒரு சின்ன ஆக்சிடென்ட் அந்த மாதிரி எதுவுமே நடந்தது
இல்லை ஆ இல்லை, because ஏதாவது ஒரு சேஞ்ச் வந்துடுச்சுன்னா நான் இப்போ இருக்கிற இதில் வராது, கண்டிப்பாக வராது.
வராது. ஓகே, நிறைய படம் பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அதனால I don't want to change anything.
டைம் ட்ராவல்லாம் யூஸ் பண்ணிட்டு லாஸ்ட்டில் அந்த ஹீரோ வந்து இந்த டெசிஷன் தான் சொல்லுவாங்க, அதை சொல்லிட்டாங்க. ஓகே, உங்களால் ஒருத்தரோட லைஃப்பை வந்து ஸ்வாப் பண்ணிக்க முடியும்னா யாரோட பண்ணிப்பீங்க? இல்லை என் லைஃபே எனக்கு ஹாப்பி தான்லாம் சொல்லக்கூடாது, எனி ஃபிக்ஷனல் கேரக்டராக கூட இருக்கலாம். இந்த கேரக்டரோட நான் மாற்றிக்கலாம் for one day, then you will be back to Ivana.
ஃப்ரோசனில் எல்சாவோட character.
எதனால் எதனால் அவ்வளோ தூரம் பிடிக்கும் அந்த கேரக்டர்?
தெரியல எனக்கு அந்த படமே ரொம்ப பிடிக்கும்.
ஓகே,
அவங்களோட அந்த ஏதோ
நைஸ்.
ஆன்சர் கிடைச்சிடுச்சு இல்ல.
கிடச்சிச்சு கிடச்சிச்சு. இல்லை இன்னும் கொஞ்சம் கிடைக்குதான்னு பார்த்தேன்.
நெக்ஸ்ட் கொஸ்டின்.
ஓகே, ஒரு நாள் காலைல எழுந்து மிரரில் உங்கள் ஃபேஸ் பார்க்குறீங்க, நீங்கள் ஒரு பையனாக மாறிட்டீங்க.
ம் ஆச்சரியப்படுவேன் ஆச்சரியப்படுவேன், ஐயோ என்ன பையனா மாறிட்டேனா அப்படின்னு.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? சரி, அது அதுக்கப்புறம் ஆச்சரியப்படுறது நேச்சுரலு. ஃபோன் பண்ணுவீங்களா, யார்கிட்டயா சொல்லுவீங்களா, இல்லை யார்கிட்ட போய் ஃபஸ்ட்டு இந்த விஷயத்த ஓப்பன் பண்ணுவீங்க?
வீட்டில் அப்பா அம்மாட்ட நான் இன்னும் பையனா தான் இருக்கேனா இல்லை பொண்ணா இருக்கேனா, எனக்கு என்ன என்னோட மெமரி அடி போயிடுச்சா அப்படின்னு கேட்பேன்.
பட் ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்திருக்கா, இல்லை நான் பையனை பிறந்திருந்தா இதெல்லாம் பண்ணியிருந்திருக்கலாம், பட் என்னால் பண்ண முடியல அப்படின்னு ஃபீல் பண்ண மாதிரி?
டெஃபினெட்லி இருந்திருக்கும். ஒரு பொண்ணா இருந்தா கண்டிப்பா அந்த ஃபீல் இருந்திருக்கும்.
ஆ, அதை அது அந்த அந்த பதிலில் தான் எதிர்பார்த்து இதை சொல்கிறேன், நான் அதை சொல்ல மாட்டேங்க, அதில் ஏதோ ஒன்று சொல்லுங்க.
இல்லை, இப்போ ஆக்சுவலி எனக்கு அந்த ஃப்ரீடம் இருக்கு.
ம்,
ஆனாலும் இல்லாத நிறைய இடங்களும் இருக்கு. நான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு வருவேன்.
ஓகே,
அப்பா அம்மாட்ட சொல்லாம ஊர் சுத்த போவேன். டூ த்ரீ டேஸை காணாம போயிட்டு அதுக்கப்புறம் தான் திருப்பி வந்து வருவேன். அப்புறம் என்ன, ஆ இப்போதைக்கு இது போதுங்க.
இப்போதைக்கு இதெல்லாம் பண்ணாலே பசங்களுக்கு வீட்டில் அடி தான் விழும். இதெல்லாம் இன்னைக்கு நான் பண்ணால் என்னையே வீட்டில் சேர்க்க மாட்டாங்க.
அப்படியா?
Okay, nice sir. Okay, ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டீங்க, ஃபஸ்ட்டு என்ன சைன் போடுவீங்க, என்ன திட்டத்தை வந்து செயல்படுத்துவீங்க?
ம் எங்கிட்டனா என்னென்னமோ கேட்குறாங்கன்னா. ஆக்சுவலி நான் எப்போ நான் இது வரைக்கும் சென்னை சென்னை வரும்போது எப்போவுமே நான் கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ம்,
நான் எப்போவுமே இது ஃபுல்ஃபில்லாக பார்த்ததில்ல.
ஓகே,
ஸோ நான் சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டேன்னா என்னோட சூப்பர் பவர் யூஸ் பண்ணி
சூப்பர் பவர். அடுத்த கேள்வி. சரி சொல்லிட்டீங்க, ஓகே ஃபைன். ஒரே இதில் எல்லாத்தையுமே
ஆ ஆமாம், ஒரே நாளில் full development.
full development.
ம்
Okay, super. இதுவும் உங்ககிட்ட நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, பட் இருந்தாலும் நான் ஒரு நல்ல டைமிங்கோட ஒரு ரைமிங்கோட கேட்குறேன்.
ம்
உங்களை பற்றி நீங்களே ஒரு செல்ஃப் ரூமர் ஒன்று கலப்பணும்னா என்ன கலப்புவீங்க?
பிரெயினே ஒர்க் ஆக மாட்டேங்குது இப்போ.
இவனாக்கு பிரெயினே ஒர்க் ஆக மாட்டேங்குது, இந்த ரூமரே நல்லா இருக்குங்க.
சரி, அதுவே வச்சுக்கோங்க.
நிறைய சூப்பர் பவர்ஸ்லாம் பார்த்துருப்போம்ல. இப்போ விவேக் சாருக்கு வந்துட்டு பொண்ணுங்க மனசு நினைக்கிறதெல்லாம் கேட்கும், அதுக்கப்புறம் இன்விசிபிளாக போயிடுறது.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு சூப்பர் பவர் உங்களுக்கு கிடைச்சா எந்த சூப்பர் பவரை பிக் பண்ணுவீங்க, எதனால?
மற்றவங்களோட மைண்ட் ரீட் பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணும்.
நான் சொன்னதுலேருந்தே சொல்லிட்டீங்க. ஆக்டர் ஆகலைன்னா ஒரு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ப்ரொஃபஷன் ஒன்று எடுக்கலாம்னா என்ன எடுப்பீங்க? இப்போ சூஸ் பண்ணணும்.
C A C A chartered accountant.
C A Dragon தான், அவங்க ஃபுல் dragon மோட்ல தான் இருக்காங்க.
ஓகே, ஸோ ஒன் மோர் ஒரு செக்மெண்ட், ஓகேவா? இது வந்து எஸ் ஆர் நோ சொல்லணும்.
ம் ம்
ஷூட்டுக்கு லேட்டாக போயிட்டு பொய் சொல்லி ரீசன் சொல்லி ஏமாத்திருக்கீங்களா?
நோ.
நோ, கரெக்டாக போயிடுவீங்க. அவங்க இப்பயும் படிச்சுக்கிட்டு கேட்குறாங்க.
நீங்கள் எந்த செட்டில் வேணா கேளுங்க.
இல்லை, இப்பயும் படிச்சுக்கிட்டே அவங்க நடிக்கிறேன் அப்படின்னும் போது நம்ம அதை பார்த்துக்கணும், அவங்க எவ்வளோ சின்சியராக இருப்பாங்கன்னு. Okay fine. Class cut அடிச்சிருக்கீங்களா?
S.
என்னங்க அதுவும் பண்ணியிருக்கீங்க, டைமுக்கும் போறீங்க, ரெண்டும் ஒரே ஆளா?
கிளாஸ் கட்டு
கன்ஃபியூஷனாக இருக்கு. கிளாஸ் கட் அடிச்சிருக்கீங்க.
ஆ இருக்கு.
கட் அடிச்சுட்டு எங்கே போயிருக்கீங்க? படத்துக்கா இல்லை சும்மா ஃப்ரெண்ட்ஸோட?
படத்துக்கு படத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மலையாளம் மூவி.
என்ன படம்? இன்ஸ்டால யாரோட ப்ரொஃபைலை ரொம்ப அதிகமாக ஸ்டாக் பண்ணியிருக்கீங்க? சும்மா சொல்லுங்க, யாரோ ஒருத்தர் சொல்லுங்க.
லிஸ்ட் நிறையவே இருக்கு. இந்தியன் செலிபிரிட்டி பிரியங்கா சோப்ராவோட அக்கௌண்ட் அடிக்கடி.
ஸ்கூல் ஒரு காலேஜ் க்ரஷ்?
ஆ எஸ், அழகா இருந்தாங்க.
ஏய் உனக்கு இது வேணும் இன்னும் வேணும்டா. உங்க பாய் ஃப்ரெண்டோட மொபைல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவீங்களா? தைரியமா பண்ணுவீங்க.
ஆ பண்ணுவேன். ம்
அப்படி அவரோட ஃபோன் வாங்கினா ஃபர்ஸ்ட் என்ன பார்ப்பீங்க?
ஸ்னாப்சாட்.
இதுவும் நீங்க கொஞ்சம் மழுப்பி தான் பதில் சொல்லுவீங்க. செலிபிரிட்டி க்ரஷ்
இப்போ சத்தியமா யாருமே இல்லை செலிபிரிட்டி க்ரஷ்.
அப்போ
அப்போ வந்து அர்ஜுன் ரெட்டி டைம்ல அண்ட் கீதா கோவிந்தன் டைம்ல எனக்கு விஜய் தேவரகொண்டா ரொம்ப
லைஃப்ல யார்கிட்ட நிறைய பொய் சொல்லியிருக்கீங்க? என்ன பொய் சொல்லியிருக்கீங்க?
நிறைய போய் சொன்னதா ஃப்ரெண்ட்ஸு கிட்ட தான்.
என்ன பொய் சொல்லியிருக்கீங்க?
நான் வீட்டில் இல்லை,
அதோட இன்னும் கொஞ்சம் பெரிய பொய். வீட்டில் இல்லைன்னு சொல்லுவீங்க, ஆனால் வீட்டில் தான் இருப்பீங்க.
நான் வீட்டில் தான் இருப்பேன்.
ஸோ ஸோ இவரை அந்த மாதிரி பசங்க வெளியே போய் சுற்றுறதோட வீட்டில் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
எப்படின்னா அவங்க என் வீட்டுக்கு வரணும், ஆனால் நான் வீட்டில் இல்லைன்னு சொன்னால் நான் வீட்டில் தான் இருப்பேன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம் ஓகே
அதனால அவங்க வீட்டுக்கு வந்துருவாங்க. அதனால அப்படி போய் சொல்லுவேன்.
சரிங்க. இந்த ரூமர் வந்து நீங்களும் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பார்த்துருப்பீங்க. நான் நான் சுற்றி வளைச்சு பேச விரும்பல, சுற்றி வளைச்சே கேட்குறேன். jananayagan ல வந்து நீங்கள் ஒரு ரோல் பண்ணுறீங்க, அப்புறம் உங்கள் ரோலுக்கு பதிலாக வந்து மமிதா பைஜு பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம்
இப்படி கேட்டு கேட்டு அந்த ரூமர் உண்மையாயிடக்கூடாதான்னு நினைக்கிற அளவுக்கு கேட்டுட்டோம். அது உண்மையாயிட்டா எவ்வளோ சந்தோஷமா ஃபீல் பண்ணுவீங்க?
ஆக்சுவலி விஜய் சார் கூட நடிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
ம்
ஆனால் அந்த ரூமர் வந்து உண்மையாகிறதுக்கு எந்த சான்சஸுமே இல்லை. அதனால அவங்க அவங்க கூட நடிக்கிறதுக்கு இன்னொரு படத்துக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்பார்ட் ஃப்ரம் that, சிங்கிளில் வந்துட்டு ஸ்ரீ விஷ்ணு, வெண்ணிலா கிஷோர் நிறைய பேர் இருந்தாங்க. How fun was the set and அந்த படம் எவ்வளோ ஃபன்னியாக இருந்ததுன்னு எனக்கு தெரியும். அந்த செட்டில் எவ்வளோ ஃபன்னாக இருந்தது, எவ்வளோ என்ஜாய் பண்ணீங்க?
படம் பார்க்குற மாதிரியே ரொம்ப ஃபன்னாக இருந்தது செட்டு. என்னன்னா Sri Vishnu and Kishore sir வந்து அவங்க சேர்ந்துட்டாலே அந்த இடமே வந்து பக்கத்துல யாரும் போக முடியாதுங்க.
okay.
அவ்வளோ வ- வர போறவங்களெல்லாம் கலாய்ப்பாங்க, ஏதாவது ஃபன்னாக பேசிட்டே இருப்பாங்க.
ம்
ரொம்ப ஜாலியாக இருந்தது செட்டு. நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக கம்ஃபர்டபுளாக இருந்தது ஒர்க் பண்றதுக்கு.
இப்போ லவ் டுடே முடிஞ்சோடனே நிறைய மீம்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஓகேவா? நீங்கள் சொல்கிற டயலாக்ல இருந்து சரத்குமார் சார் வச்சு ஒரு டயலாக் சொல்லியிருப்பாங்க, அந்த மீம்ஸ் நிறைய பார்த்தோம்.
ம் ம் ம்
எந்த மீம் சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த மீம்ஸ் நிறைய பார்த்தோம். அதே மாதிரி டிராகன்லேயும் அந்த லாஸ்ட் போர்ஷன்ஸ் வச்சு நிறைய வந்தது. அந்த மாதிரி நிறைய நாங்கள் வந்து பார்த்தோம். சிங்கிளோட மீம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது, ஜென்ரலாக மீம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஆஸ் அன் ஆக்டர் எவ்வளோ தூரம் என்ஜாய் பண்ணுவீங்க?
நான் actually I follow every meme. Like என்ன என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இன்ஸ்டாகிராமும் ட்விட்டரும் வந்து நல்லாவே ஃபாலோ பண்ணுவேன்.
okay. ம்
அதுல இப்போ சில சீன்ஸ் வந்து நம்ம பண்ணிட்டு, சரி இந்த சீன்ல வந்து மீம் வந்தா நல்லா இருக்கும் நம்மளுக்கு தோணும்ல, அந்த மாதிரி பார்க்கும்போது I feel very happy.
ம்
என்ன சரி நான் நான் நினைச்சது வந்து மக்களுக்கு வந் கிடைச்சிடுச்சு, அது வந்து அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்கங்கிற ஒரு ஃபீல் இருக்கும்.
ஓகே. Ivana, இன்னைக்கு இருக்க Ivana அலினா கிட்ட ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவாங்க?
Thank you.
அவ்வளோதானா? கெஸ்ட்டு எவ்வளோ பெரிய விஷயம்.
அவ்வளோதானாவா?
ஆமாம்மா,
தேங்க்யூங்கிற வேர்டு வந்து எவ்வளோ பெருசுன்னு தெரியுமா?
அலினா ஏதோ பெருசாக இவானாக்கு நல்லது பண்ணியிருக்காங்க. Thank you, thank you.
Thank you so much.